Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். ரோகிணி அப்படின்னாலே நீங்க ரிஷபராசியில பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். இங்கே ரிஷபராசிக்கான குரு பெயர்ச்சி பலன் தனி வீடியோ போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்க அதில் போய் பாருங்க. இங்கே நீங்க ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குரு பகவானால் எப்படிப்பட்ட நன்மைகள் ஏற்படும் இதை தான் பார்க்குறோம். குரு பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாதம் 14ஆம் தேதி ஒரு புதன்கிழமை ஒரு இரவு ஒரு 10:35 ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அங்க பார்த்தீங்கன்னா அவர் கிட்டத்தட்ட எப்பயுமே அவருடைய பயிற்சி சுமார் ஓராண்டுகள். இந்த வருஷம் அங்க இருக்கக்கூடிய அவர் காலகட்டங்கள்ல இடையில கிட்டத்தட்ட ஒரு 49 நாட்கள், குறிப்பா பார்த்தீங்கன்னா அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் 49 நாட்கள் அதிசாரமாக, அதிசாரம்னா மிதுன ராசி வந்து கடகராசிக்கு முன்னோக்கி போறார். ஆக மிதுனம் கடகம் என்று ரெண்டு ராசிகள்ல இந்த வருஷம் அவர் சஞ்சாரம் பண்றார். அவரு சஞ்சாரம் பண்ணக்கூடிய இடம் மிதுன ராசி, கடகராசி. இது மிதுன ராசியில மிருகசீர்ஷ நட்சத்திரம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை கடந்து தான், இந்த நட்சத்திரத்தின் வழியாக தான் அவர் நமக்கு அத்தனை பேருக்கும் பலன் செய்ய போறார். அதோட அவர் இருக்கிற இடம் அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்கு. அவர் தான் இருக்கும் இடத்துல இருந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்வையிடுவார். ஆக இந்த பார்வை இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு அவரால் இந்த பயிற்சியில என்னெல்லாம் நன்மைகள் அவரெல்லாம் ஏற்படும், அதே சமயத்தில் அவரால் உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு, இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வழிபாடுகள் என்ன, இதுதான் இப்ப பார்க்க போறோம். ரோகிணி அப்படின்னாலே நீங்க சந்திர பகவானுடைய ஆதிக்கத்துல, அனுகூலத்துல, அனுகிரகத்துல பிறந்தவங்க. இதை நீங்க எப்பயுமே மறந்துடாதீங்க. இந்த பெயர்ச்சியில முதல்ல உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்கு, அதாவது பொருளாதார நிலைகள் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்க கையில பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த பெயர்ச்சி முழுவதுமே உண்டு. ஆக மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கு. யாருடைய பணத்தையாவது நீங்க கையில வச்சிட்டு இருப்பீங்க, அல்லது கையில வந்துட்டு போயிட்டு இருக்கோம் அந்த பணம். அது மட்டும் இல்ல, ரொம்ப நாளா நான் நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு குருன்னா தங்கம்னு அர்த்தம், நகைன்னு அர்த்தம். இதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்புகள், நல்ல காஸ்ட்லியான ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ். ஏன்னா அவர் புதன் வீட்டில் தான் அவர் குரு வர்றாரு. நல்லது ஒரு மெட்டீரியல்ஸ், ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருக்கு. இது எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் நான் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் வருமானங்கள் உங்களுக்கு குரு பெயர்ச்சியில இருந்துகிட்டே இருக்கு.
இந்த குரு பெயர்ச்சியில நன்மைகள்னு பார்க்கிற போது நீங்க கலைத்துறையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏர்னிங் இருக்கு, புகழ் அந்தஸ்து இருக்கு. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் குழந்தைக்காக நான் ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன், இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகலை, எப்போ சக்ஸஸ் ஆகுங்கிறவங்களுக்கு, குறிப்பாக ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த காலங்கள்லாம் குடும்பத்தில் ஒரு புது வரவு, குறிப்பாக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இருக்கு. ஆக இந்த பயிற்சியில நீங்க ஸ்போர்ட்ஸ்ல இருந்தீங்கன்னா நல்லது ஒரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்கு. அரசியல் வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு ஏற்றம், உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் கூடும். எல்லாவற்றுக்கும் மேலாக வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்கு. ஆக யாரெல்லாம் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ வேலையை நல்லா இருக்கு. வேலையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் இருக்கு. என்ன முன்னேற்றம்? உங்களுடைய ஜாப்ல, உங்களுடைய கரியர்ல, உங்களுடைய ப்ரொஃபஷன்ல நம்மெல்லாம் எதிர்பார்க்கிறது சம்பளம், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, இது அத்தனையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு பெரிய லெவலில் இன்சென்டிவ் எல்லாம் வரும், போனஸ் கிடைக்கல கிடைக்கும், சேலரி இன்க்ரிமெண்ட் ஆகலை இன்க்ரீஸ் ஆகும், இது அத்தனையும் இருக்கு. அது மட்டும் இல்லை, வேலையில நான் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் ரெக்கக்னைஸ் இல்லைங்கிறவங்களுக்கு ரெக்கக்னைஸ் உண்டு. எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய ஜாப்ல வந்து பெரிய லெவலில் கேர் எடுத்து பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கண்டிப்பாக உங்களுடைய ஃபியூச்சர்ல உங்களுடைய ப்ரொஃபஷன்ல இருக்கு. நீங்க எந்த ஜாப்ல வேணாலும் இருங்க, ப்ரைவேட் செக்டர்ல இருங்க, கவர்மெண்ட் கம்பெனியில இருங்க, கவர்மெண்ட்ல இருங்க, நல்லதொரு பேர் போன ரெப்யூட்டட் கன்சர்ன்ல ஒர்க் பண்ணுங்க, எதுல வேணாலும் இருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வேலை வாய்ப்புகள் பிரமாதம். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்றீங்களோ டெஃபினட்டா நீங்க பாஸ் பண்ணுவீங்க. அது இல்லாம என்னெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில எதிரிகள் இருக்காங்களோ, நேரடியான மறைமுகமான உங்களுடைய எதிரிகள் அத்தனை பேரையும் நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலங்கள்ல இருக்கு. இது அத்தனையுமே உங்களுக்கு நன்மை. இது இல்லாமல் நான் லோன் அப்ளை பண்றேன் கிடைக்குமா அப்படிங்கிற லோன் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ கடன் காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். இதுவும் இந்த பெயர்ச்சி முழுவதுமே உங்களுக்கு நல்லா இருக்கு. ஆக ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு வேலையே போனால் கூட எங்க ரெண்டு எங்க ட்ரை பண்ணுங்க, பெட்டர் ஜாப் இருக்கு. இது வரைக்கும் நான் படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இல்லைங்கிறவங்களுக்கு வேலை உண்டு. என்னோட வேலைக்கு தகுந்த சேலரி இல்லைங்கிறவங்களுக்கு சேலரி கிடைக்கும். இதெல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லை, நான் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்திருக்கேன், இது வரைக்கும் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கும் டெஃபினட்டாக கிடைக்கும். ட்ரைனிங் போகிறவங்க ட்ரைனிங் போடுறதுக்கான வாய்ப்பு, இது எல்லாமே ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு.
அது மட்டும் இல்ல, யாரெல்லாம் அரசாங்கத்தால் நன்மை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. உங்களுடைய அந்தஸ்து கூடும், புகழ் கூடும், கௌரவம் கூடும். இது அத்தனையும் இருக்கு. கவர்மெண்டால் உங்களுக்கு ரிவார்ட்ஸ் அண்ட் அவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அத்தனையும் இருக்கு. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ கிடைக்கும். இதுவும் உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆக ஏதாவது வீட்டில் வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நல்ல வேலையாட்கள் கிடைக்கல இது வரைக்கும், குறிப்பா பெண் வேலையாட்கள் கிடைக்காம இருக்காங்க, கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல சர்வீஸ் உள்ள சர்வெண்ட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இவ்வளவு நன்மைகள் இருந்தால் கூட அவரால் ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கு. குறிப்பா உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன். அல்ல குரு உங்களை பொறுத்த வரைக்கும் ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நோயை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. யாருக்கெல்லாம் பெரிய லெவல்ல ஒபிசிட்டி இருக்கு, தைராய்டு இருக்கும், டயபெட்டிக் இருக்கும், இதெல்லாமே கூடும். ஸோ அதனால ஹெல்த் வைஸ்ல ப்ராப்ளம் ரொம்ப ரொம்ப கவனம். அது மட்டும் இல்ல, யாருக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் லோன் வாங்கணும்னு நினைக்கிறவங்க பார்த்து வாங்குங்க. ஏன்னா இப்போ லோன் கேட்ட இடத்துல உங்களுக்கு பணம் கடன் கிடைக்கும், கிடைக்குங்கிறதுக்காக வாங்கிடாதீங்க. பின்னாடி பெரிய லெவல்ல நீங்க வட்டி கட்ட வேண்டிய காலகட்டங்கள் இருக்கு. அதனால இந்த காலத்துல கடனை குறைங்க, கடனை கட்டுக்கோப்புல வச்சுக்கோங்க. ஹெல்த் வைஸ்ல ரொம்ப ரொம்ப கவனம். உடல்ல சின்ன பிரச்சனைனாலும் உடனே அசால்ட்டா இல்லாம டாக்டரை கவனிச்சு பாருங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லையும் கவனமா இருங்க. யாரெல்லாம் நீங்க டாக்ஸ் பேயபிள்ல இருக்கீங்க அல்லது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கீங்களோ ரொம்ப ரொம்ப கவனம். இது மட்டும் இல்ல, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை உங்களை மெயின்டைன் பண்ணுங்க. இல்லைன்னா நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு. ஆக இந்த காலங்கள்ல ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனமா இந்த காலகட்டங்களில் டீல் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த காலத்துல ஏதாவது சர்ஜரி பண்றதா இருந்தா சர்ஜரி பண்ணுங்க. டிவோர்ஸ் கிடைக்கும்னா டிவோர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பெரிய லெவல்ல நீங்க காம்பன்சேஷன் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த பயிற்சியில உங்களுக்கு இருக்கு. இந்த பயிற்சியில உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் நல்ல வழிபாடு, உங்களுடைய குருமார்களை நல்ல தரிசனம் பண்ணுங்க, அவங்களுடைய ஆசீர்வாத அனுகூலத்தை வாங்குங்க. எங்கெல்லாம் குரு பகவானுடைய ஆலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும் போது வழிபாடு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.